Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி சூப்பரான ஃபேஸ் பேக் இல்லை, ஹேர் பேக் தான் சொல்ல போகிறேன். ரொம்ப நாளாக ஆயிடுச்சு நம்ம ஹேர் பேக் வந்து பார்த்துட்டு. ஹேர் பேக் நான் நிறைய யூஸ் பண்ணாலும் என்னால் வீடியோஸ் எடுக்க முடியல. மார்னிங் சீக்கிரமாகவே நான் குளிச்சிடுறதுனால என்னால் வீடியோஸ் எடுக்க முடியலை. இன்றைக்கி தான் எடுக்க முடிஞ்சது. இன்றைக்கி ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ஹேர் பேக்கு. இதை வந்து நான் எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகும்போது, எங்கேயாவது வெளியில் போகணும், ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு போகணும், அந்த மாதிரி இருக்கும்போது நான் இந்த ஹேர் பேக் போடுவேன். இது எனக்கு ரொம்பவே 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 நம்மளோட ஹேர் வந்து எனக்கு மட்டும் இல்லை, நான் ரெண்டு மூணு தடவை என்னோடய ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு ட்ரை பண்ணும்போது அவங்களோட ஹேர் வந்து சில்கியாக ஸ்மூத்தாக இருக்கிறத அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க, என்கிட்ட சொல்லியிருக்காங்க, நானும் பார்த்துருக்கேன். அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சூப்பரான ஒரு ஹேர் பேக்கு. இந்த ஹேர் பேக் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டாலே போதும், அவ்வளோ ஒரு சூப்பரான சில்கியாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். நம்ம பூ தொடுற மாதிரி பூ தொட்டால் எவ்வளோ சாஃப்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும் நம்மளோட ஹேரு. நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வாங்க அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் எடுத்திருக்கிறது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆளி விதை, அதாவது ஃப்ளாக்ஸ் சீட் எடுத்திருக்கேன். நீங்கள் எல்லா கடையிலையும் சூப்பர் மார்க்கெட்லலாம் இப்போ எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது. முன்னாடியெல்லாம் பார்க்கறது பார்த்ததே கிடையாது நான். இப்போ ஒரு ஒன் இயராக தான் இந்த விதைனா என்ன, இதனால என்ன யூசேஜ் இருக்குன்னு நான் இப்போ தான் பார்த்துருக்கேன். இங்கே இப்போ தான் ஒரு ஒரு வருஷமாக தான் இந்த விதைன்னா நான் பார்த்ததுனே. இதை சாப்பிட்றதா என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருந்தது. ஓகே, ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் ஊற விட்டுறாதீங்க, அதை அதில் இருக்க அந்த ஜெல் மாதிரி வந்துடும். உடனே வாஷ் பண்ணி எடுத்துருங்க. ஒரு ரெண்டு டூ, ஏன்னா நான் இது வாங்கிட்டு ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சு, அதனால ஏதாவது ஃபங்கஸ் எதுவும் வந்திருக்குமோன்னு சொல்லிட்டு தான் நான் வாஷ் பண்ணுறேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கியிருந்தால் கழுக வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா கழுகிட்டு அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவோ புழுங்கரிசி மாவோ இல்லை அரிசி மாவே இல்லை அப்படின்னா நீங்கள் ரைஸ் எடுத்துக்கோங்க. ரைஸ் எடுத்து அதை இது கூட மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி பாயில் பண்ணிக்கலாம். அடுப்பில் வச்சுக்கலாம். இது கூட நான் வந்து ஒரு பத்து நல்ல பத்து ஒரு அஞ்சாறு செம்பருத்தி பூ எடுத்திருக்கேன். அந்த செம்பருத்தி பூவை வந்து நான் இது கூட ஆட் பண்ண போகிறேன். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். எப்போ வேணாலும் எந்த டைமில் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். அண்ட் ஹேர் பேக் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேரில் வந்து ஆயில் இருக்கணும். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு பண்ணுங்கள். இல்லை ஹேரில் ஆயில் இல்லைன்னா இந்த பேக்கில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ இந்த பெட்டல்ஸ் எல்லாம் வந்து போடுறேன். போட்டு நல்லா ஹீட் ஆனதோடனே இந்த பெட்டல்ஸோட கலர் மாறி வரும். அதாவது நம்ம ரெடி பண்ணியிருக்க அந்த ஆளி விதையோட பேக்கு வந்து கலர் மாறி இருக்கும். இந்த பெட்டல்ஸ் வந்து வேறு கலரில் ஆயிருக்கும், ஒரு மஞ்சள் கலரில் ஆயிருக்கும். இதோட கலர்லாம் போயிட்டு அந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வைங்க வச்சு. அப்போ தான் அந்த ஆளி விதையோட சீட்ஸில் இருக்கிற அந்த ஜெல் மாதிரி இருக்கிற அந்த திரவம் வந்து வெளியில் வரும். உடனே ஆக்கிட்டிங்கன்னா அந்த ஆளி விதை நம்ம யூஸ் பண்ணதுக்கு யூஸே இல்லாமல் போயிடும். நான் அப்படி தான் பண்ணுவேன்.
தண்ணி உங்களோட ஹேர் எந்த அளவுக்கு இருக்கோ, எந்த லென்த் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மேக்ஸிமம் பத்து நிமிஷத்தில் இந்த ஹேர் பேக் வந்து ரெடி ஆகிடும். ஏன்னா நம்ம இந்த அளவுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஒரு பீட்ரூட்டோட கலர் வரும். அந்த செம்பருத்தி இலையில இருக்கிற செம்பருத்தி பூவில் இருக்கிற அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கிட்டு நமக்கு கலரே சேஞ்ச் ஆகிருக்கும். அந்த பெட்டல்ஸோட கலர் பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் ஆகிருக்கும். இந்த அளவுக்கு வர வரையும் விட்டுட்டு நம்ம நல்லா நான் வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். மிக்சியில் அரைச்சாதான் அந்த ஃப்ளாக்ஸ் சீடோட எசன்ஸ் எல்லாம் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். எனக்கு அப்படி யூஸ் பண்ணால் தான் பிடிக்கும். நீங்கள் அரைக்காமல் சும்மா ஃபில்ட்ரு பண்ணி வடிகட்டியில் ஃபில்ட்ரு பண்ணி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணி தான் எடுக்க போகிறேன். இதை வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணும்போது, தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஆயில் அப்ளை பண்ணியிருக்கணும். கோகோனட் ஆயில், உங்களுக்கு எந்த ஆயில் பிடிக்குமோ, நீங்கள் எந்த ஆயில் ஹேரில் அப்ளை பண்ணுவீங்களோ, நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ இல்லை விளக்கெண்ணையோ எது வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். விளக்கெண்ணெய்னா விளக்கு ஏற்றுற எண்ணெய் இல்லை, நிறைய பேர் வேறு அதில் டவுட் கேட்குறாங்க. கேஸ்டர் ஆயில் அது ஏதாவது தலையில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஹேர் பேக் போடுங்க. போட்டுட்டு இந்த மாதிரி வரும். நல்ல சூப்பரான எஃபெக்டிவானதுங்க. நான் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டைம் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம்லையே இந்த அந்த சப்பிள் சாஃப்ட் அண்ட் சப்பிள் நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். நான் ஃபீல் பண்ண நான் யூஸ் பண்ண மாதிரியே நிறைய பேர் இதை ஃபீல் பண்ணாங்க. அதனால தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஹேர் பேக்கு. நீங்கள் எல்லோரும் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் இதை ஃபுல்லாக ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருந்தது. நீங்கள் பதினஞ்சு வீட்டில் இருக்க குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்க அவங்க எல்லாருமே ட்ரை பண்ணலாம். இதில் ஆட் பண்ணியிருக்க நம்ம அரிசி வந்து அரிசி மாவு நம்மளோட ஹேரில் இருக்கிற அந்த ஷைன்னஸை கொண்டு வரும். ஹேரை வந்து பூஸ்ட் பண்ணி ஹேரில் நல்லா ஸ்ட்ராங்காக டென்சிட்டி அதிகமாக இருக்கிற மாதிரி நமக்கு காமிக்கும். டென்சிட்டி அதிகமாகும். நான் இப்போ ஸ்கேல்ப்பை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். தலையிலேருந்து அதோட முடியோட டிப்பு வரையும் ஃபுல்லாக அப்ளை பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுருங்க. நீங்கள் இது வந்து நார்மல் கோல்டு வாட்டர்லேயே வாஷ் பண்ணிக்கலாம். இதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கண்டிஷ்னர் யூஸ் பண்ணணுன்னா எப்படி இருக்கும், கடையில் வாங்கி ஒரு கண்டிஷ்னர் நம்ம யூஸ் பண்ணணுன்னா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு நான் யூஸ் பண்ணதில்லை. நம்ம ஆட்ஸ்லலாம் பார்க்கும்போது ஷாம்பு யூஸ் பண்ணிவிட்டு கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்கள, அந்த அளவுக்கு. அதனால தான் முடி வந்து நல்லா ஒரு ஷைனிங்காக இருக்குன்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த அளவுக்கான ஷைனிங் நான் வந்து நம்மளோட நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சே நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். முடி வந்து அப்படியே ரொம்ப ஃப்ரிஸியாக இருக்குது, ரொம்ப கொர கொரப்பாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஹேர் பேக் நீங்கள் உங்களோட முடியோட டென்சிட்டி என்ன தான் கூட இருந்தாலும் இதை அப்ளை பண்ணும்போது நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும், நல்ல ஒரு சப்பலாக இருக்கும். நான் எனக்கு இதை சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. நீங்கள் அதை ஃபீ அந்த இது இந்த ஹேர் பேக் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா தான் எப்படி இருக்குன்னு தெரியும். நான் இதை ஃபுல்லாக அப்ளை பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட போகிறேன். விட்டுட்டு வாஷ் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இப்போ பாருங்கள், நான் வந்து இது எதனால் ஒவ்வொரு ஸ்டெப்பும் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன்னா, சும்மா ஒரு ஹேர் பேக் ப்ரிப்பேர் பண்ணி ஆ இது சரியாயிடுச்சு இதை நீங்கள் அப்ளை பண்ணுங்கன்னு நான் சொல்லாமல், என்னோடய ஹேரில் அப்ளை பண்ணி அது ட்ரை ஆகிற வரையும் விட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் ட்ரை ஆகிற வரையும் விட்டுட்டு தான் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். எதுக்காகனா நம்ம வந்து ஒரு ஹேர் பேக்கை ட்ரை பண்ணாமே யார்கிட்டயாவது ஷேர் பண்ணணும்னா இதனால அவங்களுக்கு அந்த நம்ம சொல்கிற பெனிஃபிட்ஸ் கிடைக்குதான்னு நம்ம ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ணணும். நான் இதை பர்சனலாக ஃபீல் பண்ணியிருக்கேன். அதனால தான் ட்ரை ஆகிற வரையும் விட்டுட்டு நான் உங்களுக்கு அதையும் என்னோடய டைம் எனக்கு கிடையவே கிடையாது, அதுலேயும் நான் டைம் எடுத்து இந்த வீடியோஸ் எடுத்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அண்ட் என்னோடய முடியை பார்த்தா தெரியும், அவ்வளோ ஒரு ஷை ஷைனிங்காக இருந்தது, அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருந்தது, சாஃப்ட் அண்ட் சப்பிளாக இருந்தது. நீங்கள் எல்லோரும் இந்த ஹேர் பேக் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. Video பிடிச்சிருந்தா வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you. Next ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye.